இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
சேலம் மாநகராட்சியில் உள்ள 4 இடங்களில் சுமார் 3.60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்பட்ட பசுமை வெளி பூங்காவுடன் கூடிய அரங்குகள் 4 ஆண்டுகளாக மூடி கிடப்பதாக பொதுமக்கள் குற்றஞ்சாட்டி இருக்கின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
சேலம் மாநகரம் வெப்பமாவதை தடுக்கும் வகையில் அதே நேரத்தில் பசுமையாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் சேலம் மாநகரின் 4 மண்டலங்களில் ஒரு மண்டலத்துக்கு ஒரு சுற்றுச்சூழல் பூங்கா, அம்மா சுற்றுச்சூழல் பூங்கா என்ற பெயரில் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு சுற்றுச்சூழல் பூங்காவுக்கு 90 லட்சம் என்ற வகையில் 4 பூங்காவுக்கு 3 கோடியே 60 லட்சம் ரூபாய் வரை செலவில் இந்த பூங்காக்கள் அமைக்கப்பட்டன. பூங்காக்கள் ஏற்படுத்தப்பட்டு 2 மாதங்களே செயல்பட்ட நிலையில் தற்போது அந்த பூங்காக்கள் அனைத்தும் மூடப்பட்டு கிடக்கின்றன. இந்த பூங்காக்கள் மூடப்பட்டுள்ளதால் மக்கள் பணம், அதாவது மாநகராட்சியினுடைய வரிப்பணம் வீணடிக்கப்பட்டு விட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக சேலம் பழைய புதிய பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றும் சதீஷ் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சொல்லுங்க சார்.
இந்த பூங்கா ஆரம்பித்து ஒரு 6 வருஷம் ஆயிருக்குங்க. இந்த 6 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூங்கா ஒரு 2 மாதம் தான் செயல்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த பூங்கா வந்து மதுப்பிரியர்களுடைய பூங்காவாக மாறிடுச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே எல்லா இல்லீகல் விஷயமும் நடக்குது. அதே போல் இந்த பூங்கா வந்து மீண்டும் பராமரிக்கணும். இந்த பராமரிச்சுன்னு சொன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து விளையாடுறதுக்கு, பொழுதுபோக்கு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு இடமா இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான ரூபா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசாங்க பணம் தான், மாநகராட்சியினுடைய வரி, நம்ம கட்டக்கூடிய எல்லா எங்களை மாதிரி இருக்கிற வரி வாங்கி தான் இந்த மாதிரியான இந்த பூங்காலாம் கட்டுறாங்க. ஆனால் அந்த பணத்தை வந்து விரயம் பண்ணிட்டு இன்றைக்கி இழுத்து சாத்தக்கூடிய மூடு விழா பூங்காவாக மாறிடுச்சு.
சார், இந்த பூங்கா வந்து ஒரு 6 வருஷம் முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி ஒரு 2-3 மந்த்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி எல்லோரும் உள்ளே வந்து குடிக்கிறாங்க. எல்லாமே இங்கேயே ரெஸ்ட் ரூம் போகிறாங்க, எல்லாமே ஏதோ பண்ணுறாங்க. எல்லாமே உள்ளே பார்த்தீங்கன்னா இல்லீகல் பிஸ்னஸ் தான் ஓடுது உள்ளே. யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ், கார்பரேஷன் யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
அண்ணா பூங்காவை தவிர மற்ற பசுமை பூங்கா அனைத்துமே மூடப்பட்டு விட்டது. அதே போல் சேலம் மாநகரில் ஏற்படுத்தப்பட்ட 4 பசுமை அரங்குகளும் மூடப்பட்டு விட்டது. தற்போது புதிய பஸ் ஸ்டாண்டில் இருக்கும் அரங்கானது சமூக விரோதிகளின் கூடாரமாகவும், அதாவது சட்டவிரோத செயல்களுக்கு துணை போவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் இடமாக மாறிவிட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மக்கள் வரிப்பணத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சேலம் மாநகரின் 4 பசுமை வெளி அரங்குகளையும் அது உடனடியாக அதனை திறந்து செயல்பாட்டு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ்ராஜுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.